அதாவது செல்லுகின்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆரவாரத்தோடு எங்களை வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க, ஆரத்தி எடுக்கிறாங்க, மலர் தூவி மகிழ்ச்சி அடைகிறார்கள். இது பார்க்கின்ற பொழுது மத்திய மாநில அரசுகள் மீது மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார்கள். இரட்டை இலையுடைய அலை என்பது ஆரம்பமாகிவிட்டது. அதனால் மக்கள் பேராதரவோடு எங்களுக்கு தங்களுடைய நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி என்பது எங்களுடைய வெற்றி நிச்சயம் உறுதி. அது வந்து மக்களை பார்க்கின்ற பொழுது அந்த வெற்றி என்பது உறுதி செய்யப்படுகின்றது. அது விலைவாசி உயர்வு எல்லாம் மின் கட்டணம், சொத்து வரி, பால் விலை, ஏன் குழந்தைங்க சாப்பிட்ற ஐஸ்கிரீம் கூட விலையை ஏற்றிட்டு மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ற தைரியம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஸ்டாலின் ஒருவருக்கு தான் இருக்கு. அதாவது கொடுக்க ஆரம்பிச்சு என்ன ஒரு 4 6 மாசம் இருக்குமா? 6 மாசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வந்துதான் சொல்றாரு. சொன்னா எல்லாம் தான் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமகன் தான் அவரு. அதாவது பேசுவதெல்லாமே பொய் தான். அதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. வெறும் 6000 ரூபாய் மட்டும்தான் போய் சேர்ந்துருக்கும் 6 மாசத்துல. 1000 ரூபாய் 6000 ரூபாயில வந்து கிராம மக்களுடைய எல்லாரும் வந்து மேம்பட்டுருவாங்களா? சிந்திச்சு பார்க்கணும்ல. அதுதாங்க அவங்களுக்கு வந்து மக்கள் நலன் மீது உண்மையான அக்கறை இல்லை. தேர்தலுக்காக வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை உண்மையாகவே நாங்கள் வந்து மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டுள்ள ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அது மட்டுமல்ல, எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களும் மக்கள் மீது உண்மையான அன்பையும் உண்மையான சேவை மனப்பான்மையோடு செய்து கொண்டிருப்பவர். அதனால் எங்களுடைய வாக்குறுதிகள் என்பது மக்களுக்காக வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான வாக்குறுதிகள். திமுக கொடுக்கின்ற வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னா தேர்தல் காலகட்டத்திற்காக அந்த வாக்குகளை எப்படியாவது நம்ம பெற வேண்டும் என்ற ஒரே முயற்சி தான் அவங்களுடைய முயற்சி. அவங்களுடைய கனவு நிச்சயம் பலிக்காது. அதாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சராசரியா 1,10,000 கோடி, 1,10,000 கோடி வந்து கடன் வாங்குறார். தமிழகத்தினுடைய இன்றைய சூழல் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆண்டு ஒன்றுக்கு சராசரியாக 1,10,000 கோடி கடன் பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலில் இன்று வந்து அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய திறமையற்ற திராணியற்ற நிர்வாகத்தினால் தான் இவ்வளவு கோளாறு ஒழிய இந்த கோளாறுகளை மறைப்பதற்காக பழியை வந்து அடுத்தவர்கள் மீது போடுவது நியாயமற்றது. அவருடைய திறமையற்ற திராணியற்ற நிர்வாகத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இவ்வளவு விலையை உயர்த்தின பிறகும் மக்கள் மீது மிகப்பெரிய வரி சுமையை சுமத்திய பிறகும் எதுக்கு வந்து 1,10,000 கோடி வந்து ஆண்டுக்கு வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையா உருவாகுது? மக்கள் சிந்தித்து பார்க்கணும். இவங்கள்ட்ட இன்னும் ஒரு அடுத்த 5 ஆண்டுகள் போச்சுன்னு சொன்னா தமிழகமே திவாலாகிவிடும். அந்த சூழல் நோக்கி தான் இவங்க கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.